ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறதுங்க ஈவினிங் ஸ்நாக் தாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்குங்க. எங்கேன்னா நம்ம கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம் அம்மா வீட்டுக்கு. அங்கே தான் என் பெரிய பொண்ணு தான் அங்கேயும் செய்கிறாங்க பாருங்கள். பழம் பொரியும் மிளகா பஜ்ஜியும் தாங்க. பழம் பொரி வந்து கேரளா ஸ்பெஷலுங்க. பாருங்கள், 2 நேந்திரம் பழம் வாங்கிட்டு கட் பண்ணிட்டுங்க. நல்லா அடி நுனி கட் பண்ணிவிட்டு அந்த ஒரு பழத்தை ரெண்டாக நறுக்கிக்கலாங்க. நறுக்கி தோலை எடுத்துட்டு அப்படியே நீட்டாக அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாரி கட் பண்ணி வச்சுக்கணுங்க. கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு ஒரு மாவு வந்து பார்த்திங்கன்னா அரை கப்பு அரிசி மாவு, அரை கப்பு மைதா மாவுங்க. பாருங்கள், போட்டாச்சு. போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. நாட்டு சக்கரை கொஞ்சம் போட்டுட்டு லைட்டாக உப்பு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் போட்டு கலந்துருங்க. நல்லா கலந்துட்டு அதில் வந்து தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா பேட்ரு வந்து கட்டி இல்லாமல் லம்ஸ் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இதில் இப்போ நேந்திரம் பழத்தை டிப் பண்ணி, அதாவது உள்ளே போட்டு பெரட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தாங்க. இந்த பழம்பொரி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு கேரளாலைங்க. அதுதான் இன்றைக்கி எங்கள் பாப்பா எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோமோ அங்கே செஞ்சாங்க. ஈவினிங் காஃபிக்காக செஞ்சாங்க. பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க இது சாப்பிட்றதுக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதைய. அப்படியே இந்த பழம்பொரி இந்த நறுக்கி வச்சுருக்க நேந்திரம் பழத்தை வந்து 2 தான் எடுத்தால் அந்த 2 பழத்தையும் நறுக்கி அதை எல்லாத்தையுமே எடுத்து இதுமாரி போட்டு எடுத்தாச்சுங்க. எண்ணெயில் எண்ணெய் காஞ்சதும் இப்படி போட்டு எடுக்க வேண்டியது தாங்க பெரட்டி. இதுவும் கொஞ்சம் செஞ்சுட்டு கொஞ்சம் வந்துட்டு பஜ்ஜி மாவில் வந்து மிளகா பஜ்ஜி போட்டு எடுத்தாங்க. பஜ்ஜி மாவு இதை போட்டு எடுத்துட்டு அப்படியே சைடில் கொஞ்சம் மிளகா பஜ்ஜி போடுறதுக்காக மிளகா பஜ்ஜிக்கு பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு, ரெடிமேட் பஜ்ஜி மாவு தாங்க, அதை மிக்ஸ் பண்ணி அதுலேயும் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், மிளகா பஜ்ஜி அதையும் போட்டு எடுத்தாச்சு. நல்லா சுடச்சுட ஒரு ஃபில்ட்ரு காஃபியும் இதில் 2 மிளகா பஜ்ஜியும் 2 பழம்பொரியும் சாப்பிட்டோன்னு வைங்களேன், நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக நல்லா இருந்ததுங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி சிம்பிளுங்க, பட் டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. சரிங்களா? நேந்திரமெல்லாம் அவ்வளோ ஹெல்த்திங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.